ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்களுக்கு கார்த்திசரோ. இன்றைக்கி வந்து என்ன விளாக் அப்படின்னா வந்துட்டு அவங்க வந்து இவரோட அக்கா. சரி ஓகே போய் ரொம்ப நாளாக போகலைங்களா, வர சொல்லிகிட்டே இருந்தாங்க, கூப்பிட்டு வர சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ அதுக்காக வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வண்டியில் தான் போக போகிறோம், கொஞ்சம் தூரம் தான். அதனால் சரி வண்டியிலே போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு பார்க்கலாம். ஆனால் வந்து அவங்களுக்கு தெரியவே தெரியாது நாங்கள் வர்றது. சர்ப்ரைஸாக தான் போகிறோம். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு என்னமோ ஒரு வருஷம் ஆன மாதிரி இருக்குது. ஏன்னா பக்கத்துலேயே இருக்காங்க, போய் பார்க்கவே முடியாதுல, ஃபோனில் தான் பேசுகிறோம். சரி இன்றைக்கி போகலாம். நிறைய டைம் வந்து என்னை கேட்டுக்கிட்டே இருப்பாங்களாட்டுக்கு ஃபோன் பேசுகிறப்பெல்லாம். என்னால் பேச முடியறதில்ல, இவர் தான் பேசுவார், அடிக்கடி இவர் தான் பேசுவார் ஃபோன் அவங்க அக்காட்ட. சரி இன்றைக்கி போகலாம், சர்ப்ரைஸாக போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். போயிட்டு வீட்டுக்கு வேறு வரணும், வேலை இருக்குது. சரி ஓகேங்களா, இப்போ போகலாங்களா? காட்டு வழியாக கூட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கிறாரு. நாங்கள் வர வழியில எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் காடு, அந்த பக்கமும் காடு, வீடுகளே இல்லை. புது ஏரியா. இந்த ஏரியாவில் நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த வழியில வந்து என்னை கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காரு. ஃபேன் நிற்கிதுங்களா எப்படி? ஆனால் சுத்த மாட்டேங்குது, காற்று வர்றது. காற்று வருமா?
கீழே நம்ம மேல எவ்வளவு காத்து அடிக்குது, அந்த ஃபேன் மேல ஒரு காத்து அடிக்குது.
ஆடி மாசம் காத்துலான பயங்கரமா சுத்தும்.
ஆமா, அதுதான் இவ்வளவு கூட்டம்.
வந்துட்டோம் போங்க. ஆனால் வந்து வெளியே இருந்தால் மாட்டிக்குவோம், உள்ளே இருந்தால் தப்பிச்சுக்குவோம். ஆ
ஆமா,
கோயிலுக்கு வந்திருக்கப்ப இதெல்லாம் அதனால தான் கேமரா ஆன்லேயே வச்சுட்டு போகிறேன். வெளியே மட்டும் இருந்தது, வண்டி நிற்கிது. ஷோ கடவுளே, பார்த்துருச்சு.
அழுங்காம வந்தாலும்
அதுக்கு தான் வண்டி ஆஃப் பண்ணிட்டு வந்தோம்.
தாய விளையாண்டுட்டு இருக்கோம். நான் அப்ப சொல்லிட்டு வரேன்.
வெளி அபி
அபி
வணக்கம்.
வணக்கம்.
வாங்க. வண்டி அங்கேயே ஆஃப் பண்ணீங்களா?
அங்கேயே ஆஃப் பண்ண அப்போ கண்டுபிடிச்சிட்டேன் அக்கா.
தம்பி இப்படி வா, எப்படி இருக்குது?
அதுக்கு தான் கேட்டேன்.
இப்படித்தான் பழைய சோத்துக்கு வருவீங்களா?
சொல்லிட்டு வந்திருந்தா இந்நேரம் நீங்கள் வந்து மேக்கப் போட்டு உக்காந்துருப்பீங்க.
மேக்கப் போறது ஒரு பக்கம் இருக்கட்டு, சோறு பழைய சோறு தான் இருக்குது.
இது என்ன புதுசா புதுசான்னு கேட்குற பழைய சாப்பாடு இருக்கிறது.
எது ஐயோ ஓவா பாரு தம்பி, எனக்கு கேவலப்படுத்துறது இல்ல, என்னன்னு கேளுங்க.
அக்கா அப்பயே சொல்லிருச்சேன் கிட்ட, இட்லி தான் இருந்துச்சு, அது நேற்று செஞ்சு இட்லி உப்புமா செஞ்சு சாப்பிட்டு உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி கிட்ட ஒரு சொல்லி ஒரு 1.5 மணி நேரம் இருக்கும்.
என்னென்ன அதேப்பா எடு போலான்னாரு. சரி நானும் சரி கிளம்பி உங்க இவர் கூட வண்டி ஏறி வந்தேன். ஆனால் உங்ககிட்ட பேசுனதுல சொல்லவே இல்லை.
எப்படி வா வாப்பா விளையாடலாமா தாயம்?
தாய் விளையாண்டுட்டு இருக்காங்க.
போங்க போய்.
நல்லா இருக்கியா?
என்னாச்சு? நல்லா இருக்கே கவிதா.
மேக்கப் எல்லாம்
நீ தான் எந்திரிச்சு ஓடுனதா இப்போ?
பாப்பா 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 வீடியோ பாரு, வீடியோ பாரு தம்பி.
படுத்திருக்காரு மாமா.
சூப்பர் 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 தம்பி.
இதுக்கு சீட் பெல்ட் எல்லாம் இல்லையா?
சீட் பெல்ட் தானே.
ஏய்
அபி மாமா எப்படி ஓட்டுச்சு?
சூப்பராக ஓட்டணும் அவ்வளோ.
ஆஃப் பண்றது எப்படி?
ஐயோ,
ஆஃப் பண்றது எப்படி தெரியல.
எனக்கே ஆஃப் பண்ண தெரியாது, அவனுக்கு தெரியும்.
அப்பெல்லாம் ஹேண்ட் பிரேக் எங்க இருக்குதுன்னு
ஒரிஜினல் டிரைவர் இல்லாதனால அவ்வளவுதான் தம்பியா கண்டு பிடிச்சிட்டோம்ல.
அங்கங்க இருக்கு லிவர், ஒவ்வொன்று ஆஃப் பண்றதுக்கு ஒன்று ஆன் பண்றதுக்கு ஒன்று. அதனால
எப்படியோ ஓட்டிட்டீங்களே. இப்ப தெரிஞ்சிருச்சு. நாளைக்கெல்லாம் அசால்ட்டா எடுத்துருவாரு.
அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டுறப்ப தான் பாப்பா கேட்டு தான் செய்ய முடியும். ஏன்னா அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். நேரம் வந்து குட்டையனுக்கு தான் தெரியும். இப்ப இது
இரு. ம்
லிட்டர் லிட்டரா கொண்டாந்து காஃபி கொண்டாந்து வச்சுட்டு போறாங்க. இதுக்கு வேற பிஸ்கெட் வேற.
குடி.
சும்மா வெறும் காப்பி குடிக்க கூடாதுல்ல.
காஃபியும் கொடுத்து பிஸ்கெட்டும் கொடுத்து சாப்பிட வச்சு போட்டு சோறும் வச்சு குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதையும் சாப்பிட சொல்லுவாங்க. எப்படி ஒரு மனுஷன் சாப்பிட முடியும்? இதே இப்படியெல்லாம் பண்றது இவங்க அக்கா எப்போ வந்தாலும்.
நீ எங்க அக்கா வீட்டுக்கு வந்தீங்கன்னா 2 நாளைக்கு சாப்பிடாம வெறும் வயிற்ற காய போட்டு வந்துரு, அதான் கரெக்டு.
இன்னும் கொஞ்ச நேரத்துல சோறு ஆயிடுச்சு பாப்பா, சோறு ஆயிடுச்சு வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லி வட்டல் நிறைய சோத்து போட்டு குழம்பு ஊற்றி கொடுத்துருவாங்க. சாப்பிடவே முடியாதுங்க. ஆசையா இருக்குங்க, ஆனா சாப்பிடவே முடியாது.
கழுத்து வரைக்கும் நப்பிட்டு தான் விடுவாங்க, நீ திருட்டு தான் போகணும்.
ஆமா, அப்படிதான் பண்ணுவாங்க. பாருங்களேன், காமிக்கிறேன் அதையும் கூட உங்கள்கிட்ட வீடியோ.
இட்லி உப்புமா போட்டுருக்காங்க.
டே
பிஸ்கெட்டு இப்படி பிஸ்கெட்டையும் கொண்டாந்து வச்சு போட்டு காப்பியும் குடிக்கணுமாமா. இப்போ இந்த கொண்டாந்து வச்சிருக்க பிஸ்கெட்
பாப்பா இன்னும் 2 மணி நேரம் கழிச்சு சாப்பிடுங்க. அதுக்குள்ள இது ஜீரணமாகாதா?
2 மணி நேரம் கழிச்சு நீங்க வந்து சாப்பாடு போடுறது.
அப்புறம் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஜூஸை குடிச்சிட்டு அப்படியே பொழுது போனோன்னா அப்படியே கிளம்புனீங்கன்னா கணக்காக இருக்கும்.
இப்போ இந்த இப்படியே தான் பண்ணுவாங்க, இப்படியே தான் பண்ணுவாங்க மக்களே.
பிள்ளைய பட்டையை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. வேற வந்து வாசம் மணக்குதா?
நம்ம மணக்குதுதான்,
செம்மையா சொல்லுங்கப்பா.
நமக்கு வரவே இல்லை.
மூக்கு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் மாமா மணக்கும்.
உங்களுக்கு வராது. வாசம் அடிக்குது.
அடிக்குது இல்லை பாப்பா? ஒஸ்டாலு பாப்பா மாமா. எது கறி மசாலா தெரியலையா?
அப்புறம் என்னது போட்டாங்க?
கொலவடி போட்டாளுங்களா என்னன்னு பாப்போம். சேத்தாக்கா கறி மசாலா எது சிக்கன் மசாலா எதுன்னு தெரியல தானே? சரி ஏதோ ஒன்று போட்டு வைக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வைக்கிறாங்களே பாப்பா. தெரியல, பேர் எழுதி போட்டாம விட்டுட்டுனா நீ எட்டு எழுதி ஒட்டிருக்கணும்ல, எழுதி ஒட்டி தான் கண்டுபிடிச்சிருந்துருப்பேன்.
வியாபாரத்தில் போடுவாங்க.
சமையல் ஜாம்பவான், சமையல் ஜாம்பவான்ல சமைச்சிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவங்களோட சமையலை சாப்பிட்றதுக்காக நான் வந்துட்ட மாட்டேங்க.
ஆமாம்.
எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம்.
பார்ப்போம்.
அண்ணா அண்ணா இருக்கு, நான் வேணாம்.
ஐயோ அவ கம்மியாக தான் பாப்பா குடிக்க.
அது அவங்க ஒன்றும் சொல்ல முடியாது. அவங்க
ப்ரொடியூசர் சம்பளம் வாங்கலாம், நான் வேலை முடிஞ்சு.
வந்தோம், சாப்பிட்டோம், கிளம்பியாச்சு. இதான் எங்களுக்கு இங்கே வேலை.
ஆமாம், வெயிலில் வீடியோ எடுக்க முடியல பாப்பா. சொல்லிட்டு வந்தால் தானே ஒரு ஒரு எங்கே ஏதாவது ரெடியாக இருப்பான். இந்த பிள்ளை சொல்லாமல் வந்து முட்டை குழம்பு வச்சா பாப்பா. அதான் சொல்லியா?
நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் மீன், என்ன மீனுங்க நீ?
மீன் கொஞ்சம் இருந்துச்சு பொரிச்சு. இந்த வீடியோ இது பாப்பா,
பாட்டு
ஆறா மீன்.
மீன் ஆறா மீன்
ஆறா மீன். நேற்று தான் வீடியோ பார்த்தா அருகாமையில் நழுவிக்கிட்டு போயிருந்தது. ஆனால் அதை நினைக்கல. இன்னைக்கு வந்து அதை போட்டு வறுத்து கொடுத்துட்டாங்க.
வச்சிருப்பான். ஆமாம், அப்புறம் என்ன வச்சோம், கொஞ்சம் ரசம், அவ்வளோதான்.
ரசம் அவ்வளோதான்.
ஏதோ ஏழைக்கு தகுந்த எள்ளு இருந்த வீட்டில் இருந்து சாப்பிட்டாச்சு. இன்னொரு நாளைக்கு சொல்லிட்டு வாங்க, நான் அதெல்லாம் செஞ்சு வைக்கிறேன்.
இதுவே என்னால் சாப்பிட முடியல.
சொல்லாம வந்தால் கஞ்சி சோறு தான் கிடைக்கும்.
உப்புமா, இட்லி உப்புமா காலையில்
இட்லி உப்புமா செஞ்சேன். அதை கொஞ்சம் சேமியா சேமியா திங்கவே இல்லை பாப்பா. நீங்கள் சாப்பிடல. சரி இன்னொரு நாளைக்கு வச்சுருக்கேன், அதை அப்படியே வச்சுருக்கேன்.
வந்ததே போகலான்னு நினச்சேன்.
அடுத்த தடவை வரப்போ சாப்பிட்டுக்கலாம். சேமியா ஒன்றோட தான் அப்படியே வச்சுருக்கேன், அடுத்த தடவை வரப்போ சாப்பிட்டுக்கலாம்.
வறுத்த சேமியாவா வறுக்காத சேமியாவா?
ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்கேன் பாப்பா.
இதெல்லாம் போக முடியாது.
நீ எத்தனை எவ்வளோ ஸ்பீடாக நீ வீட்டுக்கு வரையோ அவ்வளோ நல்லது கிடைக்கும்.
பிடிச்சாங்கன்னா அவ்வளோ வண்டி கிடையாது, இன்சூரன்ஸ் கிடையாது. அதெல்லாம் எடுத்தா வேணா போகலாம்.
நீ எவ்வளோ லேட்டாகி வரையும் அது அது அப்புறம் சேமியா பொறுத்து அது எப்படி இருக்குன்னு தெரியாது.
பிடிச்சிருவாங்க. டோலுக்கு போய் இப்போல்லாம் போலீஸ்காரங்க
அப்புறம்
கேட்டுக்குங்க.
நிற்கிறாங்க.
நேற்று முந்தானத்தை
சரி, அடுத்து அப்போ எங்கே போகலாம்? ஏதாவது பிளான் போடுங்க.
இப்படிதான் ஆகணுமா?
ஏன் பஞ்சர் தான் என்ன ஆச்சுன்னு தெரியல. டயர் இதாயிருச்சு, அப்படியே பஞ்சர் ஆயிடுச்சு. டயர் ரொம்ப முழு முழுன்னு ஆயிடுச்சு, அதனால பஞ்சர் ஆயிடுச்சு. திடீர்னு பார்த்தா நல்லா இருந்துச்சு, அப்புறம் பார்த்தா ஃபுல்லாக காற்று இறங்கிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு இல்லை, டயர் தான் மாற்றணும் மாற்றணும்.
எப்படியோ கொண்டாந்து நடுத்தெருவில் விட்டுட்டு போயிட்டேன். ஆமாம், என்னை எப்படி நம்ம உட்கார சொல்கிற நீ?
பரவாயில்ல உட்காரு, என் மேலே நம்பிக்கை இருக்குல்ல, உட்காரு பார்த்துக்கலாம்.
உன் மேலே நம்பிக்கை இருக்குடா, வண்டி மேலே இல்லைடா, கீழே தள்ளி விட்டு போயிடும்.
வா, வண்டியை நான் மேனேஜ் பண்ணிக்குவேன், நீ என்ன நம்பி உட்காரு. நான் இருக்க வண்டிக்கும் பிரச்சனை இல்லை, உனக்கும் பிரச்சனை இல்லை, எனக்கு தான் பிரச்சனை.
ஐயோ.
உட்கார்.